Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம தக்காளியே சேர்க்காத 3 வகையான குழம்பு recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். தக்காளி எவ்வளோ விலை ஏறினாலும் நமக்கெல்லாம் கவலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தக்காளி சேர்க்காமையே சூப்பராக சமைச்சு அசத்திடுவோம். நம்மளாம் கிச்சன் கில்லாடிகளாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற cooking video, பியூட்டி டிப்ஸ், பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 3 வகையான குழம்பு recipe யை செய்யலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளை கொண்டை கடலையும் உருளைக்கிழங்கும் சேர்த்து குருமா தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். தக்காளியே சேர்க்காம நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் நீங்கள் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க கொண்டை கடலையும் சேர்த்துக்கோங்க. அந்த ஊற வச்ச தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் ஒரு 3 உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எத்தனை உருளைக்கிழங்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து குக்கரை மூடி ஒரு 4 அல்லது 5 விசில் விடுங்க. அதிலே அது வெந்துடும். அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 4 அல்லது 5 விசில் விடுங்க, வெந்துடும். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு கொண்டைக்கடலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்திங்கனாவே போதும். சேர்த்துட்டு இதில் 1 ஸ்பூன் அளவு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதை சேர்த்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது கூடவே நம்ம உரித்து வச்சிருந்த பூண்டு பற்கள் ஒரு 15-20 போல் சேர்த்துக்கோங்க. இஞ்சி சின்ன துண்டளவு ஒரு 2 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் லைட் அண்ட் ப்ரௌன் ஆகிற வரையும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பூண்டு சேர்த்த பூண்டோட கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம இதை அரைச்சி சேர்க்கறனால பெரிய பீசஸாகவே நான் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நான் பிரியாணி இலையும் கிராம்பும் சேர்க்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் நம்ம அந்த மிளகு சேர்க்குறப்பவே அதோடவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சேர்த்து இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சேர்த்து வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு, போதும். இந்த ஸ்டேஜ் வதங்கினா போதும். வெங்காயம் இந்த ஸ்டேஜ் வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், ரொம்ப வதக்க வேண்டியதில்லை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு 2 பீஸ் அளவு தேங்காவும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், லைட்டான கொரகொரப்பான பதத்தில் அரைச்சி. இப்போ ஒரு பேனில் குழம்புக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, பிரியாணி இலை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்க. பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், ஒரு வெங்காயம், ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதக்கி அரைச்சி சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் ஒரு வெங்காயம் சேர்த்திங்கனாவே போதும். சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா நம்ம சேர்த்து அந்த மசாலாவோடு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சேர்த்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதோட ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம அரைச்சி சேர்த்த அந்த பேஸ்ட்டோட எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இது கூடவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க வெள்ளை மூக்கடலையும் உருளைக்கிழங்கு நீங்கள் தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொண்டக்கடலை நீங்கள் வேக வச்ச தண்ணியோடவே அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஆல்ரெடி நம்ம எல்லாம் வதக்கி சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் பொருள் தான்.
வேக வச்சு கொதிக்க
இப்போ உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம இந்த மாதிரி மசிச்சு சேர்க்குறோம். நம்ம வேக வச்சதில் 2 உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் இந்த மாதிரி நல்லா மசிச்சு சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிரேவியாகவும் இருக்கும். இந்த குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி விட்டுடுங்க. இப்போ நம்ம மூடி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு.
லெமன் எடுத்து ஸ்டேஜில்
இந்த அதோட ஜூஸை மட்டும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து கொத்தமல்லி இலைகளையும் தூவிடுங்க.
லெமன் ஜூஸ் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுடாதீங்க, ஒரு கொதி கொதிச்சாவே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளியே சேர்க்காம சூப்பராக வெள்ளை கொண்டை கடலை குருமா ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை ஒரு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குருமா தயாராகிடுச்சு. தக்காளியே சேர்க்காம நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பத்துக்கெலாம் ரொம்பவே சூப்பராக காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி எவ்வளோ விற்றாலும் நமக்கு எவ்வளோ விலை விற்றாலும் நமக்கு கவலையே இல்லை. சூப்பராக நம்ம குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ தக்காளி சேர்க்காம அதுக்கு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், உரித்து வச்சுருந்த பூண்டு, ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க.
செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செகண்ட்
ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு கொஞ்சம் பொரிஞ்சதும் பூண்டு, உரித்து வச்சுருந்த பூண்டு ஒரு 10 பல் அளவு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் பூண்டு வதங்கட்டும். கொஞ்சம் ப்ரௌன் ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 வெங்காயம் மீடியம் சைஸில் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு துண்டு அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துட்டு இது கூடவே நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நல்லா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பொருளெல்லாம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி வைக்கிறனால இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானதாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே நீங்கள் சின்ன சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. இப்போ குழம்புக்கு தேவையான மிளகாய் தூளும் நம்ம இதோடவே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, நம்ம கலருக்காக சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த மசாலாவோடு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சமையலுக்கு நீங்கள் கல்லுப்பே யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் சேர்த்துருக்க பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக பண்ணிக்கலாம்.
ட்ரான்ஸ்ஃபர் ஆனது. இப்போ நம்ம
இப்போ சேர்த்து நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துட்டோம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வில் நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இப்போ சேர்த்து இது நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும். இப்போ இது நல்லா ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாம் வதக்கி அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது ப்ரௌனாக வதங்கிருச்சு. நம்ம அரைச்ச பேஸ்ட்டே இதோடு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் ஆட் பண்ணிக்கிட்டோம். சேர்த்து நல்லா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கூட நீங்கள் காய் வேணுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீஸ் அளவு முருங்கைக்காய் ஆட் பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். காய் வேகட்டும். இப்போ மூடி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், காயும் நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதில் சேர்த்துருக்க புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் நம்ம அரைச்சி செஞ்ச இந்த குழம்பு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி மெத்தடில் தக்காளியை சேர்க்காம நம்ம இன்னொரு recipe ரெடி பண்ணலாம்.
குழம்பு ரெடி பண்ணிட்டோம்.
ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஹீட் ஆனதும் குழம்புக்கு தேவையான ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். நம்ம குழம்பு எந்த அளவுக்கு செய்ய போகிறோமோ அதுக்கு தேவையான நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து இது நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு.
இப்போ நம்ம
பூண்டு ஒரு 10 பல் பூண்டு நம்ம உரித்து எடுத்துருக்கோம். அதை இதை போட்டு நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் கூட சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. 1 2 அரைச்சி சேர்த்துக்கோங்க.
செய்யும்போது இன்னும் இந்த மாதிரி
டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா அது வதங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. வெங்காயம் சேர்த்த பூண்டு எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். இப்போ இதை நம்ம தக்காளியே சேர்க்காம தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த மசாலா அந்த வதங்கின வெங்காயம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுடுங்க. இப்போ ஒரு கப் அளவு நம்ம தயிர் ஆட் பண்ணுறோம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த காயெல்லாம் நல்லா வேகணும், அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து இப்போ குழம்புக்கு தேவையான நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டுடுங்க. நம்ம சேர்த்து அந்த காய் வேகட்டும். இப்போ காயெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மூடி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த காயெல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ நம்ம மூடி விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. சூப்பராக குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே இதை சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம சூப்பராக இருக்கும்.
இப்போ இதை நான் திக்கான கன்சிஸ்டன்சி வச்சுருக்கேன்.
இப்போ இதை நம்ம சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்.
உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தக்காளி எவ்வளோ விலை விற்றாலும் கவலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சேர்க்காமே நம்ம 3 விதமான recipe செஞ்சிட்டோம். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனலை அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Okay friends, thank you.